சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சோமவார வழிபாடு பற்றி. கார்த்திகை மாதம் என்பது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த மாதமாகத்தான் இருக்குது. இந்த மாதத்துல திங்கட்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் உண்டாகும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சோமவார விரதம் எப்படி இருக்கணும், இந்த முறையை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருத்தங்க தான். அவங்களோட பக்தர்கள் கஷ்டப்படுற சூழ்நிலையில அந்த கஷ்டங்கள் தீரணும்னா இந்த சோமவார விரதத்தை எப்படி இருக்கணும்னு சிவபெருமானை சொல்லியிருக்காருன்னு புராணங்களும் சொல்லுது. அப்படிப்பட்ட சோமவாரம் அப்படின்றது திங்கட்கிழமையை தான் குறிக்குது. சோமனான சந்திர பகவான் தன்னோட கஷ்டங்கள் தீரணுன்றதுக்காக சிவபெருமான வழிபாடு செஞ்சாருன்றதுனால திங்கட்கிழமை தோறும் யார் ஒருத்தர் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களோட கஷ்டங்கள் தீரும்னு சொல்லப்படுது. வருஷம் முழுதும் திங்கட்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி வருஷம் முழுதும் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை விரதம் இருந்து சிவபெருமானையோ முருகப்பெருமானையோ வழிபாடு செஞ்சீங்கன்னா அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய எண்ணாக கருதப்படுவது ஐந்து. அதனால கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில இருந்து தொடர்ச்சியா ஐந்து திங்கட்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். அவங்களோட உடல் சூழ்நிலைக்கு ஏத்தவாறு எந்த முறையில விரதம் இருக்க முடியுமோ அந்த முறையில நீங்க விரதம் இருந்துக்கலாம். காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு வீட்டோட பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானோ இல்லைன்னா முருகப்பெருமானோட படத்தையோ சுத்தம் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சு வில்வத்தால சிவாய நமன்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. வில்வத்தால திங்கட்கிழமையில அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு கோடி மலர்களை வச்சு அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இப்படி அர்ச்சனை செஞ்சு முடிச்சுட்டு சிவ புராணத்தையும் கந்த சஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யணும். அதுக்கப்புறமா உங்களோட வேண்டுதல் என்னவோ கோரிக்கை என்னவோ அதை முழு மனசோட இறைவன்கிட்ட சொல்லி விரதத்தை இருக்க ஆரம்பிங்க. மாலையிலையும் இதே மாதிரி வில்வ அர்ச்சனை செஞ்சு வழிபாட்டை செய்யுங்க. திங்கட்கிழமை தோறும் மௌன விரதம் இருந்து வழிபாடு செய்யறதும் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். அன்றைய தினத்துல உங்களால இயன்ற அளவு மத்தவங்களுக்கு அன்னதானம் செய்யறது சிவபெருமானோட அருளை பரிபூரணமா உங்களுக்கு பெற உதவுது. இப்படி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையில இந்த முறையில வில்வ அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச காரியம் கூட நடக்கும். பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய அந்த சோமவார விரதத்தை இந்த முறையில இருந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் முழு மனசோட வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் உண்டாகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.